Baba Saheb doctor B R Ambedkar அவர்களின் கல்வி சிந்தனைகள். Ambedkar சொல்கிறார், கல்வியே அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறும் ஒரே ஆயுதம். அவரின் முக்கிய கருத்து எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ், அதாவது கல்வி மூலம் விழிப்புணர்வு, அநீதிக்கான எதிர்ப்பு, சமூக ஒருங்கமைப்பு. Ambedkar கல்வியை ஒரு சமூக மாற்றத்திற்கான சக்தியாக கண்டார். ஜாதி, மதம், பாலினம் இப்படி எந்த காரணத்தை கொண்டும் யாருக்கும் கல்வி மறுக்கப்படக்கூடாது என்றார். அவர் வலியுறுத்தியது பெண் கல்வி. அவர் சொல்கிறார், If you educate a man, you educate an individual. If you educate a woman, you educate a family. அம்பேத்கரின் கல்வி சிந்தனை. கல்வி என்பது தனிப்பட்ட முன்னேற்றத்திற்கானது மட்டுமல்ல, அது சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்குமான கருவி. இன்று நம்முடைய கடமை அம்பேத்கரின் கல்வி சிந்தனைகளை வகுப்பறையிலும் சமூகத்திலும் உயிர்ப்பிப்பதே. கல்வி விடுதலைக்கானது, கல்வி சமத்துவத்திற்கானது, கல்வி முன்னேற்றத்திற்கானது.